அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்பொழுது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். ஒரு பிக்சர் அப்படியே யோசித்து பாருங்க. ஆண்டவர் வருகிறார், ஒரு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அப்பொழுது சகல ஜனங்க சகல ஜனங்கள் அவருக்கு முன்பதாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை பிரித்து, வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகள் முக்கியம் இல்லை, ஒரு மேய்ப்பன் ஆடுகளை மேய்க்கிறவன் ஆடுகளை வித்தியாசப்படுத்துகிறான் இல்லை, செம்மறி ஆடுகள் வெள்ளாடுகள் வித்தியா வித்தியாசப்படுத்துகிறான். முப்பத்தி மூணாம் வசனம் பாருங்க. செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்து நிறுத்துவார். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்க ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளுங்கள் அப்படின்றார். ரெண்டு குரூப்பாக ஜனங்களை பிரிக்கிறதை பார்க்கிறோம். எந்த ஜனங்களை? உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் அவருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் ரெண்டு கூட்டமும் இருக்குது. இன்றைக்கும் ரெண்டு கூட்டம் இருக்குல்ல. நாங்கள் யார்? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களா இல்லையா என்று அவர் வரும்போது தான் தெரியும். ரெண்டு கூட்டம் எப்பொழுதுமே இருக்குது. கிறிஸ்தவத்திலே ரெண்டு கூட்டம் இருக்குது. ஒன்று கிறிஸ்துவை சேவிக்கிற கூட்டம், கிறிஸ்துவுடனே வாழக்கூடிய கூட்டம். இன்னொன்று கிறிஸ்தவர்களாக இருக்கிற கூட்டம். கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் மிகுதியாக இருக்கிறார்கள். கிறிஸ்துவுடனே இருக்கிறவர்கள் மிக குறைவாக தான் இருக்கிறார்கள். கிறிஸ்துவுடனே கூட இருக்கிறவர்கள் அவருடைய தன்மையின்படி அவருடைய விருப்பத்தின்படி வாழக்கூடியவர்கள். அவர்கள்தான் குறுகிய பாதையில போகக்கூடியவர்கள். கிறிஸ்தவர்கள் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இங்கேயும் இருப்பாங்க, அங்கேயும் இருப்பாங்க, எப்படி வேணாலும் வாழ்வாங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் உள்ளவர்கள் அவர்களுக்கு பேரும் கிறிஸ்தவர்கள். ஆனால் நாள் வரும்பொழுதுதான் விளங்க பண்ணும். பவுல் எழுதுவார்ல, அக்கினினால் சோதிக்கப்படும் பொழுது, ஒருத்தன் கட்டின வீடு அக்கினினால் சோதிக்கப்படும் பொழுது அது ஒழுங்காக கற்கள்னால கட்டிருக்கானா இல்லை புல்லு வைக்கோலை வச்சு கட்டியிருக்கானான்னு தெரியும். அக்கினி சோதிக்கும். அதுபோல் நாள் வரும்பொழுது அவர் வருவார். எவ்வளோ அழகாக இருபது முப்பத்தி ஓராம் வசனம் பாருங்க. அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல தூதரோடு கூட வரும்பொழுது, முப்பத்தி நாலாம் வசனம், அப்பொழுது ராஜா, அவள்தாங்க நியாய தீர்ப்பில் உட்காந்துட்டார். மன்னிப்பு என்பதே கிடையாது. அவர் வருவார், சிங்காசனத்திலே உட்கார்வார், சகல ஜனங்களும் சேர்க்கப்படுவார்கள். வலது பக்கத்திலே ஒரு கூட்ட ஜனங்கள், இடது பக்கத்திலே ஒரு கூட்ட ஜனங்கள். வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய யாரு? வல பக்கன்றாலுமே நமக்கு என்ன தெரியணும்?
என்னது? நீதி. நீதியின்படி வாழ்ந்தவர்கள். வலது கை என்றாலே நீதி என்று, நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். வலது கரம் என்றாலே நீதி என்ற அர்த்தம். நீதியாய் வாழ்ந்தவர்கள், நீதி நிமித்தமாக தன் ஜீவனையும் கொடுத்தவர்கள், கர்த்தருடைய நீதிக்காய் நின்றவர்கள், அவர்கள் தான் வலது பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். இடது பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் கிறிஸ்தவர்கள் தான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், யார் இரண்டு குரூப் என்றது பிறகு சொல்லிக்கிட்டு வர்றார். பிறகு அழகா தெளிவா சொல்றார் ஆண்டவர் என்னெல்லாம் நடக்குதுன்ட்டு. இதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டா பரலோகம் போயிடலான்றது. அப்படி இல்லை, அது வாழ்க்கை முறையில ஒரு பகுதி அது. அப்போ வலது பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை அவளுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். யாரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். என்ன ராஜ்யம் நமக்கு தெரியாது, ஆனால் அது ஒரு மகிமையான ராஜ்யம். பொதுவாகவே இந்த நியாய தீர்ப்பை பற்றி பலருக்கும் பலவித கருத்துக்கள் இருக்குது. வேத பண்டிதர்களுக்குள்ளே பல கருத்துக்கள் இருக்குது. சில வேத பண்டிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள், பொதுவான நியாய தீர்ப்பு என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது மரிக்கிறவர்கள் தனக்கு தான் நியாய தீர்ப்பு அடைகிறார்கள். புரிகிறதா? தனக்கு தானே தெரியும்ல, நீதி செய்கிறோமா அநீதி செய்கிறோமான்னு தெரியும். அநீதி செஞ்சால் தண்டனை இருக்குதுன்னு நமக்கே தெரியும், நம்முடைய மனசாட்சியே சொல்லுகிறது. அப்ப நீதி செஞ்சு நீதி உள்ளவர்களாக மரித்தோம் என்றால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறோம், நித்திய ஜீவன் நமக்கு இருக்கிறது. ஏசு கிறிஸ்து நான் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவேன்னு எங்கேயா சொல்லியிருக்காரா? எங்கேயுமே சொல்ல. ஏன் கூட இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கார். அவர் எங்க இருக்கிறாரோ நாம் அவரோடு கூட இருப்போம். அது எவ்வளோ பெரிய இடம் தெரியாது நமக்கு. அதை பற்றி இயேசு கிறிஸ்து நமக்கு விளக்கமாய் சொல்லலை. ஒன்று சொல்லியிருக்கார், நான் எங்கே இருப்பேன்னு நீங்களும் அங்கே இருப்பீர்கள், அவ்வளவுதான். அதுதான் நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை கொடுப்பது. நித்திய ஜீவன் நமக்கு ஆரம்பிச்சிச்சா, என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கே நித்திய ஜீவன் உங்களுக்கு ஆரம்பிச்சிச்சு. அதை அதை பற்றி கொள்ளவும் செய்யலாம், அதோடு வாழவும் செய்யலாம், அதை விட்டு விலகி போகவும் செய்யலாம். தீர்மானம் யாருடையது? நம்முடையதான் தீர்மானம். நமக்கு தான் அந்த ஆற்றலை கொடுத்திருக்கார். நம்முடைய தீர்மானத்திலே உறுதியாய் நின்று நாம் அவரோடு வாழ்வோம் என்றால் சுயத்திற்கு மரித்தவர்களாக, மரித்து கொண்டிருக்கிறவர்களாக, நீதியை செய்கிறவர்களாக முன்னேறி கொண்டு போக வேண்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். இதுதான் அவருடைய விருப்பம். கடவுளுடைய விருப்பமே என்ன? நீதி உள்ள வாழ்க்கை, பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், அவ்வளவுதான். இது யாருக்கு பிரயோஜனம்? முதலாவது நமக்கு பிரயோஜனம். இரண்டாவதுக்கு நம்மை சார்ந்திருக்க எல்லா மக்களுக்கும் அது பிரயோஜனம். அவர்களுக்கு நீதி கிடைக்கும், அவர்கள் அந்த பரிசுத்த வாழ்க்கைக்குள்ள வருவார்கள். இது ஆண்டவரை மகிமைப்படுத்தும். இதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை, குறுகிய பாதையில போகக்கூடிய வாழ்க்கை. அவர்களை பார்த்தா வலது பக்கத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த வாழ்க்கையில பிரச்சனை இருக்குமா? இருக்கும். போராட்டம் இருக்குமா? இருக்கும். உபத்திரவம் இருக்குமா? இருக்கும்.
எப்பொழுதும் இருக்குமா? இல்லை, எப்பொழுதும் இருப்பதில்லை. ஆனால் இருக்கும். உபத்திரமே இல்லாத ஒரு வாழ்க்கை என்று சொல்ல முடியாது, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. குடும்பத்திலே பிரச்சனை இருக்கும், நெருங்கினவர்கள் மூலமாக, நம்புகிறவர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும். எப்படி வருதுன்னே தெரியாது. இவனை நம்பியிருந்த இவனை குழி நோண்டிட்டானேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதுதான் குறுகிய பாதையில போகக்கூடியது. அதனால தான் எபிரேய ஆக்கியன் அழகாக சொல்லுவார், வலது பக்கம் பார்க்காத, இடது பக்கம் பார்க்காத. எபிரேயர் பன்னிரெண்டு ஒண்ணுல நம்ம என்ன வாசிக்கிறோம்? மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. எந்த சாட்சிகளை பற்றி சொல்றாரு? பதினோராம் அதிகாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறாரு. காயின் ஆபேல்லேருந்து ஆரம்பிச்சு சொல்லிக்கிட்டு வருவார். அவ்வளோ சாட்சிகளை சொல்லிட்டு வந்து இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க எதை விட்டுடணும்? பாவத்தையும் பாரத்தையும் ரெண்டுத்தையும் விட்டுடுங்கன்றாரு. பாவத்தையும் விட்டுடுங்க, உங்களுக்குள்ள இருக்க பாரத்தையும் விட்டுடுங்க. வலது பக்கமும் பார்க்காதீங்க, இடது பக்கமும் பார்க்காதீங்க. யாரை தான் பார்க்கணும்? இயேசுவை மாத்திரம் பாருங்கன்றார். அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. இவர்கள்லாம் குறுகிய பாதையில் ஓடக்கூடியவர்கள். அப்போ பாவம் இருக்குமா? இருக்கும். பாரம் இருக்குமா? இருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு போய் நேருங்க. அதோட போராடிக்கிட்டு இருக்காதீங்க.